அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன் தங்கள் மனைவி அதிகமாக நேசித்த நபி தோழர்களில் ஒருவர் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி வாகனத்தை நிப்பாட்டி வாகனத்தை நிப்பாட்டி இறங்கி ஆடைகளை எல்லாம் சரிபடுத்துவாங்க தங்களோட முகத்தை எல்லாம் தொடச்சு தலையெல்லாம் நல்ல சீவி உள்ள போவாங்க சில சஹாபாக்கள் அதை பார்த்து சிரித்தார்கள் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் என்ன செய்கிறாய் போது சொன்னார்கள் எனக்காக அலங்கரித்து எனக்காக அலங்கரித்து என்னுடைய மனைவி வீட்டில இருக்கும் பொழுது அவளுக்காக நான் அலங்கரிக்க கூடாதா பல பேர் கேட்பாங்க அதெல்லாம் அந்த காலத்து மனைவி சஹாபாக்களை சகாபிய பெண்களை சொல்றீங்க இந்த காலத்தில எல்லாம் அப்படி இல்லைன்னு சொல்லக்கூடாது மனைவிமார்கள் எங்களுக்காக அலங்கரித்து இருக்கும் பொழுது நாங்கள் அவர்களுக்காக அலங்கரிக்க கூடாதா என்று அப்துல்லா தன்னை அலங்கரித்து சொல்வார்கள் கணவன் மனைவிக்காக அலங்கரிப்பது மனைவிக்காக கணவன் அலங்கரிப்பது கணவனுக்காக மனைவி அலங்கரிப்பது இந்த உறவு மகிழ்ச்சியாக அமையும் இவர்கள் இதை தொடரும் வரை